Tube Tamil வணக்கம். ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்து பேச்சுவார்த்தை மேசைக்கு வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து உட்கார வைக்கும் செயல் மிக மிக தவறானது என்று ஜெர்மனியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாதுகாப்பு மாநாட்டில் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். பொருளாதார தடைகள் என்பதும் போர் அரசியல் என்பதும் வேறு வேறான விடயங்கள். ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரம் தங்களுடைய நாட்டு பொருளாதாரத்துடன் சரியாக சமநிலைப்படவில்லை என்பதற்காக தண்டவரி விதிப்பது என்பது தவறானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனா அமெரிக்கா வர்த்தகத்தில் அமெரிக்கா பாதகமான நிலையில் இருப்பதனால் சீனாவிற்கு தண்டவரி விதிக்கப் போவதாக கூறியிருந்தார். அதையே வாங் ஜி சுட்டிக்காட்டினார். வர்த்தகம் என்பது வேறு, வர்த்தகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருப்பது வேறு. ஒருவர் குறைவாக உழைக்கின்றார் என்பதனால் அவருக்கு தண்டம் கட்ட வேண்டியது என்பது வரித்துறையில் என்ன நியாயம் என்பது கேள்வி. போர் என்பதும் அரசியல் என்பதும் வேறு. அரசியலுக்குள் பொருளாதாரத்தை கொண்டு வந்து சுமத்தி பொருளாதார தடைகளை விதிப்பதன் மூலம் அரசியல் தீர்வை எடுக்க ரஷ்யாவை கட்டாயப்படுத்துவது தவறான செயல் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்கின்றோம் என்று ரஷ்யாவினுடைய எரிவாயுவை வேண்டக்கூடாது என்று சீனாவிற்கு அழுத்தம் கொடுக்கின்றீர்கள். அந்த அழுத்தத்தை சீனா ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் சீனா பெருந்தொகையான மக்கள் குடியிருக்கின்ற ஒரு நாடு. எங்களுடைய நாட்டு மக்கள் மலிவான எரிவாயுவில் தங்கி இருக்கின்றார்கள். உங்களுடைய பிரச்சனை காரணமாக எரிவாயுவை நிறுத்துவோமாக இருந்தால் என்ன நடைபெறும்? சீன மக்கள் பெரும் சிரமத்தை அடைவார்கள். நாங்கள் யாருக்காக அங்கு அதிகாரத்தில் இருக்கின்றோம்? சீன மக்களுக்காகத்தானே அல்லாமல் அமெரிக்காவிற்காகவோ ஐரோப்பாவிற்காகவோ அல்ல என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு முன்னதாக நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் பேசுகின்ற பொழுது ரஷ்யாவிடமிருந்து சீனா எரிவாயுவை வாங்குகின்ற காரணத்தினால் தான் அந்த பணத்தில் உக்ரைன் போரை ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கின்றது என்று பூடகமாக கூறியதற்கு வாங்காமல் நிறுத்தினால் ரஷ்யா என்ன ஆகும் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா என்று வாங் ஜி கேட்டிருக்கின்றார். ரஷ்யா சீனா இரண்டும் நட்பு நாடுகள். எங்களுடைய நாடுகளுக்குள் எந்த பகையும் இல்லை. பகை இல்லாத நாங்கள் உங்களுடைய பகை காரணமாக எதற்காக எரிவாயுவை வாங்க முடியாது என்று கூற வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து சீனாவை எரிவாயு வாங்கக்கூடாது என்று கூறினால் அப்படியானால் ரஷ்யாவிடமிருந்து யார்தான் எரிவாயுவை வாங்குவது, அந்த நாட்டினுடைய வர்த்தகம் எப்படித்தான் நடப்பது என்று யோசித்து பார்த்தீர்களா என்பதும் அவருடைய காட்டமான கேள்வியாக இருந்தது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இரண்டும் பொருளாதார தடைகளினால் நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தையும் வாழ்க்கை செலவையும் சிரமத்திற்கு உள்ளாக்கி இனிமேல் போரே வேண்டாம் என்று அவர்கள் போரை நிறுத்துவதற்கான தீர்மானத்தை எடுப்பதற்கு போரோ அரசியலோ கள நிலவரங்களோ காரணம் இல்லாமல் இவற்றோடு சம்பந்தம் இல்லாத பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக இருப்பது அடிப்படை தவறான ஒரு விடயம். அதன் மூலமாக உண்மையான அமைதியை ஒரு காலமும் கொண்டு வந்துவிட முடியாது. அமைதி என்பது அரசியல் ரீதியான சரியான பேரம் பேசலினால் தீர்க்கப்படுவது. அமைதி என்பது தடைகளினால் உருவாக்கப்படுகின்ற ஒன்று அல்ல அல்ல என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் சீனாவினுடைய பேச்சை கேட்பதற்கு ஐரோப்பா தயாரில்லை.
அமெரிக்கா கையை விடப் போகின்றது என்று அறிவித்த நிலையில் இதுவரை காலமும் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டிருந்த ஐரோப்பா தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற ஆய்வுகளில் இப்போதைய நிலையில் ரஷ்யாவில் ஆயுத உற்பத்தியானது அசுர வேகத்தில் நடைபெறுகின்றது. மூன்றே மூன்று மாதங்களில் ரஷ்யா உற்பத்தி செய்கின்ற ஆயுதங்களினுடைய தொகையை நேட்டோ நாடுகள் உற்பத்தி செய்து முடிக்க ஓராண்டு காலம் ஏற்படுகின்றது. ரஷ்ய அதிபர் வெகு தூரம் சென்று விட்டார் ஆயுத உற்பத்தியில். ரஷ்யாவுடன் போர் புரிவதற்கு ஐரோப்பிய படைகள் தயாராக இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக அதற்கும் தயார் இல்லை என்பதுதான் அதிர்ச்சி செய்தியாக இருக்கின்றது. இன்றுள்ள நிலையில் ரஷ்யாவுடன் தாக்குப்பிடித்து போர் புரியக்கூடிய ஒரே ஒரு நாடு என்றால் அது பின்லாந்து என்கின்ற நாடு மட்டும்தான். மற்ற நாடுகளினால் முடியாது என்று டென்மார்க்கினுடைய அரசியல் விவகார நிபுணர் ஜெப்பா டவுட்னர் கூறிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவை எதிர்க்கும் வல்லமை போதியது அல்ல. உக்ரைன் போர்க்களத்தில் பயிற்சி எடுத்திருக்கின்ற ரஷ்யா விரைவாக தாக்கினால் ஐரோப்பாவினால் தாக்குப்பிடிக்க முடியாது என்று கூறுகின்றார். பின்லாந்து நாடும் தனியாக தாக்குப்பிடிக்கும் என்று கூற முடியாது. அந்த நாட்டில் இருபத்தி மூவாயிரம் படைகள் இப்பொழுது களத்தில் உஜார் நிலையில் நிற்கின்றன. ரஷ்யா அணுகுண்டை வீசுமாக இருந்தால் பின்லாந்தினால் தாக்குப்பிடிக்க முடியாது. மேலும் மற்ற நாடுகள் பின்னணியில் நிற்பதும் அவசியமாகும். ஆயுத உற்பத்தியை பொறுத்தவரையில் பிரிட்டன், நோர்வே, ஸ்வீடன் ஆகிய நாடுகள் வெற்றிகரமாக முன்னேறினாலும் கூட ஐரோப்பா ரீதியாக நாடுகளிடையே சமநிலை இல்லை. இந்த இடத்தில் சமநிலையற்ற துருக்கியையும் அவர் சுட்டிக்காட்டி இவர்கள் ஆயுதங்களை வேகமாக உற்பத்தி செய்வதற்கு பொருளாதாரமும் இல்லை. எனவே ஐரோப்பா ஒருமித்த அடிப்படையில் ரஷ்யாவை போல முன்னேற முடியாத சூழ்நிலையில் ஆயுத உற்பத்தியில் நிற்கின்றது என்று மார்க் ரூட் கூறுகின்றார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் நேட்டோ மீது ரஷ்யாவிற்கு நம்பிக்கை இல்லை. அது அரசியல் ரீதியாக பிளவடைந்த ஒரு ஸ்தாபனம் என்று கேலி பேசி வருகின்றது. பின்லாந்து நாட்டில் அறுபத்தி ரெண்டு எஃப் பதினெட்டு போர் விமானங்கள் இருநூறு உண்டு. அதுபோல அமெரிக்காவின் அதிசிறந்த போர் விமானமாகிய எஃப் முப்பத்தி ஐந்து அறுபத்தி நான்குக்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுதான் வந்து சேரும். அதற்குள் ரஷ்யா தாக்கினால் பின்லாந்தினால் எதுவும் செய்ய முடியாது. பின்லாந்து நாட்டில் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரிசர்வ் படைகளும் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மேலதிக படைகளும் போர் சன்னத நிலையில் இருப்பதுதான் சிறப்பு. இந்த அளவிற்கு மற்ற நாடுகள் இல்லை. ரஷ்யாவினுடைய எல்லை பகுதியில் இருப்பதனால் பின்லாந்து நாடு இந்த அளவில் தயாராகி இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். ஐரோப்பாவினுடைய படைத்துறை மிக வேகமாக எழுச்சி பெற வேண்டி இருக்கின்றது. அப்படி எழுச்சி பெற வேண்டுமாக இருந்தால் பெரும் பணச்செலவு ஏற்படும். அதனால் பொருளாதாரத்தில் பெரும் நெருக்கடிகள் ஏற்படும். இது ஐரோப்பாவிற்கு தேவையற்ற செலவு. அன்றாட சோத்துக்கே தாளம் போடுகின்ற ஏழை தந்தை ஒருவன் வீட்டில் திருமணம் வந்துவிட்டால் எப்படி சமாளிப்பது என்று தடுமாறுவானோ அது போன்ற ஒரு தடுமாற்ற நிலை ஐரோப்பாவிற்கு ஏற்பட போகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கே துறை. வணக்கம் உறவுகளை.